அன்னப்பறவை அறக்கட்டளை தொண்டு நிறுவனத்தின் ஐந்தாம் ஆண்டு நிறைவு விழா மற்றும் மகளிர் தினவிழா பூந்தமல்லியில் நடைபெற்றது. அன்னப்பறவை அறக்கட்டளை தொண்டு நிறுவனத்தின் ஐந்தாம் ஆண்டு நிறைவு விழா மற்றும் மகளிர் தின விழா பூந்தமல்லி ட்ரங்க் ரோட்டில் அமைந்துள்ள நாவலடி பார்ட்டி ஹாலில் நடைபெற்றது. விழாவில் பாட்டாளி மக்கள் கட்சி நகர இளைஞரணி செயலாளரும் அன்னபூரணி அறக்கட்டளை துணைத் தலைவருமான அரவிந்த்குமார், முன்னாள் ஒன்றிய செயலாளர் நடராஜன், அன்னப்பறவை அறக்கட்டளை தலைவர் புவனேஸ்வரி நடராஜன் ஆகியோர் கலந்து கொண்டு குத்துவிளக்கேற்றி சால்வை அணிவித்து கேக் வெட்டி அனைவருக்கும் வழங்கி கொண்டாடப்பட்டது. அதனைத் தொடர்ந்து அடையாள அட்டைகள் வழங்கப்பட்டன. இதில் ஏராளமானவர்கள் கலந்து கொண்டனர்.
திரு டி சேகர் ஆளாட்டை அணிவித்தும் பொன்னாடை போர்த்தியும் கௌரவி கரவொலி எழுப்பி பாராட்டலாமே. திருமதி Can we have a very big applause? Can we have a very big applause for it? ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு உருவான அன்னப்பறவை அறக்கட்டளை. பாலையும் நீரையும் கலந்து வைத்தால் நீரை நீக்கி பாலை மட்டும் பருகும் அன்னப்பறவை, அவ்வன்னப்பறவையை போல நாமும் நம் வாழ்வில் தீயவைகளை நீக்கி நல்லவைகளை தேர்ந்தெடுத்து செயல்பட வேண்டும் என்ற நல்ல
தனம் தனி இடம் பிடிப்போம், அரசியலிலும் புது தடம் படைப்போம். சாதனையோடு சரித்திரம் படைக்க கடவுளால் பாதி படைக்கப்பட்ட.
செயல்பாடுகளை விரிவாக்கி இதன் புகழை பட்டி தொட்டி எங்கும் பரப்ப உறுதுணையாக இருக்கும்படி தாழ்மை.